Athul subhash தற்கொலை வழக்கில் அவரது மனைவி நிகிதா சிங்கானியா கைது செய்யப்பட்டு தற்போது தீவிரமா விசாரணை செய்யப்பட்டு வர்றாங்க. இந்த நிலையில நிகிதாவோட முதல் வழக்கறிஞர் இப்போது நிகிதாவிற்கு எதிராகவே கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அந்த வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நிகிதா கொடுமைக்கு உள்ளாகவில்லை, அவர் தன்னுடைய கணவரால் துன்புறுத்தப்படவில்லை, அவர் சொன்னதெல்லாமே பொய், கணவரை எப்படியாவது தண்டிக்க வேண்டும் என்று மோசமாக நடந்து கொண்டார், முடிந்த அளவு பொய் வழக்குகளை பதிவு செய்ய திட்டமிட்டு நடவடிக்கைகளை எடுத்து வந்தார், எப்படியாவது கணவரை சிறையில் அடைக்க வேண்டும் என்று திட்டமிட்டு பொய்யான வழக்குகளை பதிவு செய்து வந்தார். அவர் தனிப்பட்ட வகையில் கணவர் மூலம் கொடுமைகளை அனுபவித்ததாக பேட்டிகளில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அதில் எதிலும் உண்மை கிடையாது. அப்படி எதுவுமே நடக்கவில்லை. வெறுமனே எப்படியெல்லாம் வழக்கு பதிவு செய்தால் அதிக அளவில் பணம் பெறலாம், எப்படியெல்லாம் வழக்கில் பாயிண்டுகளை சேர்த்தால் அதிக ஜீவனாம்சம் கிடைக்கும் என்றுதான் நிகிதா செயல்பட்டார். இந்த மாதிரி நிகிதாவின் முதல் வழக்கறிஞர் தெரிவிச்சிருக்காரு. பெங்களூரு ஐடி ஊழியர் athul subhash தற்கொலை வழக்கில் கைதான அவரின் மனைவி நிகிதா சிங்கானியாவிடம் போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். அந்த விசாரணையில் போலீசாரிடம் நிகிதா சிங்கானியா முக்கியமான சில விஷயங்களை வாக்குமூலமாக தெரிவித்ததாக கூறப்படுது. நான் அத்துல் சுபாஷை துன்புறுத்தியதாக போலீசாரிடம் அவரது குடும்பத்தினர் புகார் கொடுத்திருக்காங்க. ஆனால் நான் அப்படி செய்யவில்லை. சுபாஷ் தான் என்னை கொடுமைப்படுத்தினார். என்னை தினமும் தொல்லை செய்தார். எனக்கு முக்கியமாக வரதட்சணை கொடுமை கொடுத்தார். என் அப்பா மரணத்திற்கு வரதட்சணை கொடுமைதான் காரணம். வரதட்சணை தந்தால் ஒன்றாக இருக்கலாம், இல்லையென்றால் முடியாது என்று சுபாஷ் கூறியதால் அதிர்ச்சி அடைந்த என் அப்பா மாரடைப்பு ஏற்பட்டு பலியானார். நான் எனது கணவர் அத்துலிடமிருந்து கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளாக பிரிந்து வாழ்கிறேன். பணத்துக்காக அவரை துன்புறுத்தி இருந்தால் நான் ஏன் அவரை பிரிந்திருக்க வேண்டும்? அவருடனே இருந்திருப்பேன் அல்லவா? சுபாஷ் வைத்த குற்றச்சாட்டுக்கள் மிக மிக தவறானது அப்படின்னு பேசியிருக்காங்க நிகிதா சிங்கானியா. இந்த வழக்கில் நிகிதா சிங்கானியா, அவரது தாயார் நிஷா சிங்கானியா, இளைய சகோதரர் அனுராக் சிங்கானியா ஆகியோர் 14 நாள் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டிருக்காங்க. இதற்கிடையில தான் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நிகிதா சிங்கானியாவின் மாமா சுஷில் சிங்கானியாவுக்கு அலகாபாத் உயர்நீதிமன்றம் முன்ஜாமீன் வழங்கியதும் குறிப்பிடத்தக்கது. பெங்களூருவைச் சேர்ந்த தொழில்நுட்ப வல்லுநர் athul subhash சமீபத்தில் மனைவி கொடுமை காரணமாக தற்கொலை செய்து கொண்டார். Athul Subhashக்கு கடந்த 2019ஆம் ஆண்டு திருமணம் நடந்தது. மனைவி, மாமியார், ஆண்களுக்கு எதிரான பாரபட்சமான சட்டங்கள் மற்றும் சிஸ்டம் காரணமாக நான் தற்கொலை செய்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டே இப்படி ஒரு முடிவை அவர் எடுத்திருக்கார். அவர் தனது மனைவி நிகிதா சிங்கானியா மற்றும் அவரது குடும்பத்தினரால் துன்புறுத்தப்பட்டதாக சொல்லி 24 பக்கத்துக்கு கடிதத்தை எழுதிட்டு 90 நிமிட வீடியோ ஒன்றையும் வெளியிட்டுவிட்டு தற்கொலை செய்து கொண்டார். அவருடைய இந்த தற்கொலை சம்பவம் நாடு முழுவதும் சர்ச்சையானது. பெண்களுக்கு ஆதரவாக மட்டுமே சட்டங்கள் இருப்பதாக வாதங்கள் வைக்கப்பட்டு வருகிறது. மனைவி என்னை கொடுமைப்படுத்தினார், அதோடு இல்லாமல் விவாகரத்து வழக்கில் நியாயமே இல்லாமல் பல லட்சங்களை ஜீவனாம்சமாக கேட்டார், வழக்கு நடத்திய நீதிபதி கூட லஞ்சம் கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகளையும் சுபாஷ் அடுக்கியிருக்காரு.